மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், பஞ்சமி திதி அப்படின்னாலே அது வாராகியை தான் வந்து இப்போதைக்கெல்லாம் நினைவுபடுத்துது. நிறைய வாராகி வழிபாடு இப்போ காண முடியுது. வாராகி வழிபாட்டில் என்ன விசேஷம்?
எப்போவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சத்ருக்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ எப்படி நம்ம வந்து சஷ்டி விரதம் இருந்து நம்மளுடைய சத்ருக்களை வதம் பண்ணுறோமோ, அதே மாதிரி வாராகி வந்து நமக்கு எப்பொழுதுமே ஒரு துணையாக இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு ஒரு கவச்சம் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா வாராகி அம்மையை வந்து வணங்குறது ரொம்ப விசேஷம். அண்டு பூமி சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு காவல் தெய்வமாக இருக்கிறது வாராகி தாயார் தான். அதனால் இந்த பஞ்சமியில் அது வளர்ப்பிறை தேய்பிறை ரெண்டுமே பஞ்சமியில் வந்து வாராகி, ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒவ்வொரு வகையான வாராகி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம வந்து இந்த 64 வகை வாராகியுமே நமக்கு என்ன தேவையோ, நான் கலையில் முன்னுக்கு வரணுமா, இல்லை பகையை வந்து வெல்லணுமா, இல்லை நான் வந்து ஜனவசியம் பண்ணணுமா, இந்த மாதிரி தொழில் வசியம், இப்படி ஒன்றொன்றுத்துக்குமே ஒரு ஒரு வாராகி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன தேவையோ அதை வாராகிட்ட கேட்டு வாங்கிக்கிறது. அந்த திதி அவளுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ பஞ்சமி திதியில் வாராகியை உட்காந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகுது. அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 1:43 மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 9:28 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். இன்றைய சந்திராஷ்டமம் காலை 9:28 மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் dhanusu ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை, என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்பதை யோசித்து செயல்படுத்துவதில் இன்றைய நாள் அதற்கு நல்ல ஏற்றதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், இப்படி உங்களினுடைய குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கும் இந்த வாரம் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்பதை சரிவர பார்க்கவும் இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கும் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. இந்த சஷ்டி காலத்தில் இன்றைய நாளில் அவசியம் முருகன் ஆலய வழிபாடை நீங்கள் செய்யலாம். இன்று பஞ்சமி திதியாக இருப்பதனால் வாராகியை வழிபாடு செய்து மற்றும் இன்று முருகனையும் வணங்க நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எடுத்த வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடியும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு வியாபாரத்தை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் இன்று உறவினர்களின் வருகையால் தீரும். இன்று மாலை நேரத்தில் தன லாபங்கள் உண்டு. mithuna rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் mithuna rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளை இன்று வசூல் செய்யலாம். இன்று தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்று பேசி தீர்க்கலாம். ஒரு சில இல்லங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் கைகூடும். திருமண பேச்சுவார்த்தைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பல நாட்களாக உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை இன்று நீங்கள் முயற்சி செய்யலாம். பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பண பட்டுவாடா பிரச்சனைகளை இன்று பேசும் பொழுது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த சிம்மராசி அன்பர்கள் கோதுமை தானம் செய்வது சிறப்பு. ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் இன்றைய நாளில் ராசியில் கேது பகவான் இருப்பதும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கலாம். இன்று நீங்கள் கோதுமை தானம் செய்து நவகிரக காயத்ரியை உச்சரித்து நவகிரகங்களை வணங்கலாம். கிரக தோஷங்கள் தீருவதோடு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ராசியில் சுக்கிரன் மற்றும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது குபேர யோகத்தை கொடுக்கும். இன்று பல நாட்களாகவே அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று முடிவுகளை பார்க்கலாம். 11ஆம் இடத்தில் குரு லாபத்தில் இருப்பதனால் வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். thulam rasi அன்பர்கள், இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபாரம் நல்லபடியாகவே மேன்மை அடையும். குடும்பத்திலேயும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாலை நேரத்தில் பேசலாம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசிநாதன் 12ஆம் இடத்தில் சூரியனுடன் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இன்று உங்களுக்கு மனசை வருடலாம். என்று பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் சஷ்டி சமயமாக இருப்பதனால் கந்த சஷ்டி கவசமும் படிக்கலாம். dhanusu rasi நேயர்கள் இன்று dhanusu rasi நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். ராசியில் சந்திரனும் 8ஆம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது சின்ன சின்ன உபாதைகள் உங்கள் பெற்றோர்களுக்கு இருந்து வரலாம். இன்று பல மாதங்களாக இருந்த சில மனக்கசப்புகள் விலகும். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் குடும்பத்தாரிடையே சில குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். makara rasi அன்பர்கள் இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்று சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரமும் அந்தஸ்தும் உயரும். திருவோணம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். பல மாதங்களாகவே இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். கும்பராசி அன்பர்கள் இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமை குறையும். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது உங்கள் பகைவர்களை நீங்கள் வெல்லலாம். கந்தசஷ்டி சமயமாக இருப்பதனால் நீங்கள் கோவில்களுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்வது அவசியம். ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதியில் இன்று முருகனை வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக சத்ருக்கள் அகலலாம். மீனராசி அன்பர்கள் மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் தீரும். 5ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. கணவன் மனைவி விவகாரத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி. வணக்கம்.